வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து Dude படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். pradeep ranganathan, mamitha baiju, சரத்குமார் நடிப்புல keerthiswaran அப்படின்ற ஒரு புதுமுக டைரக்டருடைய இயக்கத்துல உருவாயிருக்க படம் தான் Dude. இந்த படம் வந்து ஒரு ஜென்சி மோட்ல என்டர்டைன்மெண்ட்டோ ஃபன்னோ அடங்கின ஒரு ஜென்சி கிட்டுக்கான ஒரு படமா இருக்கு. இந்த படம் வந்து இதோட கான்டென்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொலிட்டிக்கலி, சோசியலி, மாரலி இதெல்லாம் ஒரு கான்டென்ட்டா, இதெல்லாம் ஒரு படமா எடுக்கணுமா? இந்த படத்துல நிறைய கிரிஞ்சா இருக்கு. ஃபேமிலி வேல்யூஸ், ரிலேஷன்ஷிப், கல்ச்சர் இதெல்லாம் டிசாஸ்டர் பண்ணக்கூடிய வகையில வந்து இதோடைய திரைக்கதைகள் இருக்கு அப்படின்னு கூட நிறைய பேர் அவங்களுடைய பார்வைகளை வைக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு பொண்ணு ரெண்டு ஹஸ்பண்ட், அதுதான் நான் வந்து சொல்றேன். சோசியலி இது வந்து கொஞ்சம் இது வந்து நம்ம பார்க்காத பொருந்தாத கதையா இருக்கே, ஃபேமிலிஸோட ரிலேஷன்ஷிப்லாம் கொச்சப்படுத்துற மாதிரியே இருக்கே அப்படின்ட்டு ஒரு பார்வையில நம்ம, அதாவது வந்து கொஞ்சம் அபோவ் ஏஜ்ல இருக்கவங்க, கொஞ்சம் சீனியர்ஸ் வந்து கொஞ்சம் வயசானவங்க இது மாதிரி திங்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பட் நான் இந்த படத்தை எப்படி பாக்குறேன், ஆஹ் ஒரு பொண்ணு ஒய்ஃபு, அதை வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டு ஹஸ்பண்ட், ஒருத்தர் வந்து தாலி கட்டின ஹஸ்பண்டா இருக்காரு, இன்னொருத்தர் வந்து அந்த பொண்ணுடைய குழந்தைக்கு அப்பாவா இருக்காரு. புரியுதுங்களா? இதனாலதான் சொன்னா ரிலேஷன்ஷிப்பை வந்து டிசாஸ்டர் பண்ணக்கூடிய ஒரு படமா ஒரு சிலர் அவங்களுடைய பார்வைகளை வைப்பாங்க. ஆனா அந்த பொலிட்டிக்கலி ராங் அப்படின்றத வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற மாதிரி அதை பொலிட்டிக்கல் கரெக்ஷனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில வந்து ஆஹ் இதோட கிளைமேக்ஸ்ல அது என்னன்னு புரியும். இதுல ரொம்ப முக்கியமா பார்க்கணும் அப்படின்னா பிரதீப்போடைய குறும்புத்தனமான நடிப்பு, முன்னாடி நடிச்ச அந்த படங்கள்லாம் இருக்கு, டிராகன், அப்புறம் அந்த லவ் டுடே படம்லாம் வந்து பிரதீப்போட நடிப்பு, அவருடைய மெச்சூர்டான ஆக்டிங், ஆஹ் குறும்புத்தனமா இருப்பார், ஒரு மாதிரி ஆஹ் துரு துரு துருன்னு இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் வந்து எடுத்து பண்றாரு. அவருடைய ஆடியன்ஸ் பேஸுமே ஜென்சி கிட்ஸ் தான், அவருக்கு அவங்களுக்கான படங்கள் தான் அவர் பண்ணிட்டு வர்றாரு. ஸோ அந்த வகையில வந்து அந்த அதே மோட்ல தான் இந்த படமும் இருக்கு. இதோட திரைக்கதைகள் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ரொம்ப விறுவிறுப்பா நடக்குது. படம் எப்படி துவங்குதோ அந்த துவங்குன வேகத்துல போகுது. அது செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் நிறைய லேக் இருக்கு, ரொம்ப வந்து ஸ்ட்ரெச் பண்ணிருக்காங்க, கதையை வந்து இழுத்து இருக்காங்க நிறைய போட்டு. இதுலதான் நிறைய அந்த விஷயங்கள்லாம் நம்ம பேச வேண்டியிருக்கு. சரத்குமார் வந்து இந்த படத்துடைய உம் நல்ல நடிப்பு நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டரை வந்து ஒரு மாதிரி அவரும் ஜென்சி மோடுக்கு ஏற்ற மாதிரி அவருடைய கேரக்டரைசேஷன் வந்து அவரே முடிச்சிருக்காரு டைரக்டர். இந்த Dude படத்தோட கான்செப்ட் என்னன்னா, நான் ரெண்டு விதமான மைண்டு மைண்ட்ல இருந்து நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து ஜென்சி வந்து எப்படி அப்ரோச் பண்றாங்க ஒரு காஸ்ட் அப்படின்றத, அதோட வேல்யூஸை வந்து எப்படி அப்ரோச் பண்றாங்க, ரிலேஷன்ஷிப்பு ஹியூமன் வேல்யூஸை வந்து எப்படி அப்ரோச் பண்றாங்க. அதே விஷயத்த வந்து கொஞ்சம் நைன்டிஸ்க்கு நைன்டிஸ்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய எயிட்டிஸ் அந்த ஏஜ் கேட்டகரியில இருக்கவங்க அதே ரிலேஷன்ஷிப், ஹியூமன் வேல்யூஸ், அப்புறம் வந்து கல்ச்சர், அவங்க அதை வந்து அவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்ற ரெண்டு மோட்ல தான் நான் இதை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட கதைக்களம் என்னன்னா, சரத்குமார் வந்து ஒரு பால்வளத்துறை அமைச்சர், மினிஸ்டரா வராரு. அவருடைய பொண்ணு வந்து mamitha baiju. அவருடைய சரத்குமாருடைய தங்கச்சி பையன் வந்து பிரதீப், அதாவது பிரதீப்பும் மமிதா பைஜுவும் முறை பையன் அந்த கான்செப்ட்ல இருக்கு. பிரதீப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு துருதுருன்னு இருக்கக்கூடிய ஒரு பையன். நிறைய பேரை வந்து லவ் பண்ற அந்த ஜென்சி மோட்ல எப்படி பண்ணுவாங்க, நிறைய பேரை பாக்குற பொண்ணுங்களாம் லவ் பண்றது, அதுல எல்லாருமே ஃபெயிலியர் ஆகுறது அப்படின்ற ஒரு கான்செப்ட். சேம் மமிதா பைஜும் அதே ஜென்சி கிட் மாதிரி தான் அவங்களும் இருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு பிரதீப்பை வந்து லவ் கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு மோட்ல லவ் ப்ரப்போஸ் பண்றாங்க. பிரதீப் வந்து ஜீரோ ஃபீலிங் சொல்லி அதை ரிஜெக்ட் பண்றாரு. அதுக்கப்புறமா வந்து பிரதீப்புக்கு ஒரு லவ் அவங்க மேல வர்றது. அப்புறம் இவர் வந்து அவங்கள லவ் பண்ணலான்னு போகும்போது அவங்க வந்து வேற ஒரு பையனை லவ் பண்றேன்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து பிரதீப் வந்து உடனே அவங்களோட ஃபீலிங்ஸ்க்கு, மமிதாவோட ஃபீலிங்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவரை வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. அந்த டிசிஷன் எடுத்ததுக்கு அப்புறமா இவங்க அப்பா தான் பெரிய மினிஸ்டர் ஆச்சு. அவருக்கு வந்து இந்த அவருக்கு வந்து ஃபேமிலி வேல்யூஸ், அதாவது வந்து அந்த காஸ்ட்டை விட்டு வெளியில போயிடக்கூடாது, நம்ம சொந்த காஸ்ட்டை தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரா இருக்காரு. ஸோ அவரை மீறி வந்து மமிதா கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற அந்த பையன் வந்து அந்த காஸ்டா இல்லாம இருக்கிறான். அப்ப வந்து அவங்கள அவரை மீறி இந்த கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும். ஃபேக் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க பிரதீப்பும் மமிதாவும். ஃபேக் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க வந்து வெளிநாட்டுக்கு போனா மட்டும் தான் ஒரிஜினலா கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு பிரதீப் வந்து பல முயற்சிகள் எடுக்கிறாரு. அந்த வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள அந்த கதை களத்துல நிறைய சிக்கல்கள் உருவாக்குற மாதிரி கதைக்களம் அமைச்சிருக்காங்க. நிறைய சீன்ஸ் சீன்ஸா பார்க்கும்போது விறுவிறுப்பா தான் இருக்கு. கதைக்களம் தான் நான் நிறைய லேக் இருக்கு. அதே போல அந்த மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட மியூசிக் வந்து உம் அது வந்து ஒரு பின்னணி இசையில ஒரு லேக் இருக்கு. நம்ம வந்து பொதுவா பார்க்கும்போது ஆஹ் அப்ப அந்த காலத்துல எல்லாம் இளையராஜா வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்ல ஒரு சீனை வந்து ஆஹ் இருக்கிற சீனை விட இன்னும் ஜாஸ்தியா கூட்டி காட்டுவாங்கல்ல, அந்த விஷயம் வந்து கொஞ்சம் லேக் ஆகுது. பேக்ரவுண்ட் மியூசிக்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணி தான் நல்லா இருக்கும்னு தோணுது. அடுத்து பிரதீப்போடைய ஒரே கோல் என்னன்னா மமிதா பைஜுவும் லவ் பண்ற அந்த பையனையும் வெளிநாட்டுக்கு அனுப்பணும். ஆனா மேரேஜ் வந்து பிரதீப்பும் மமிதா பைஜும் பண்ணிட்டாங்க. மூணு பேரும் ஒரே வீட்லயே தான் வாழ்றாங்க. அப்புறம் வந்து பிரதீப் அந்த எம்பசிக்கு போய் இவங்க ஃபாரின் அனுப்புறதுக்கான ப்ராசஸ் பண்ணும்போது ஒவ்வொரு சிக்கல்கள் வருது. ஒரு டைம் மமிதா வந்து பிரெக்னண்டா மாறிடுறாங்க. அந்த சிக்கல்கள் எல்லாம் சமாளிச்சு பிரதீப் வந்து மமிதாவையும் மமிதா லவ் பண்ற அந்த பையனையும் ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு அனுப்புறாரா இல்ல வேற ஏதாவது அதுல ட்விஸ்ட் வைக்கிறாங்களா அப்படின்றதான் கதைக்களமா இருக்கு. இந்த படத்துல சரத்குமாரோட கேரக்டர் வந்து ஒரு அதிகாரம் படைச்ச ஒரு அமைச்சரா இருக்காரு. இந்தியா ஃபுல்லா ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு சாதி மனநிலை கொண்ட ஒரு நபர். ஆஹ் அதாவது ஆஹ் அவர் வந்து எல்லாத்தையும் ஏத்துக்கக்கூடியவரா இருக்காரு. ஆஹ் பணம் இல்லையா ஏத்துப்பாரு, அதே போல குடும்பம் இல்லையா அந்த பையன் அனாதையா இருக்கான், அதாவது மமிதா லவ் பண்ற பையன், அதையும் ஏத்துப்பாரு. ஆனா சொந்த சாதியா இல்லைன்னா அந்த பொண்ணை வந்து கொலை பண்ணிடுவாரு. அந்த அளவுக்கு ஒரு சாதி மனநிலை கொண்ட ஒரு நபரா அவரை காமிச்சிருக்காங்க. அவர் வந்து இந்த அவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா ஒரே வழி ஃபேக் மேரேஜ் பண்ணணும். அப்ப வந்து பிரதீப் வந்து எந்த விஷயத்துல வந்து கன்வின்ஸ் ஆகுறாருன்னா ஒரு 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 பொண்ணோட ஃபீலிங்ஸ் அவங்களுடைய மனசுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம ஆஹ் சாதிக்காக ஒரு சொந்த பொண்ணையே கொலை பண்ணக்கூடிய உன்னை விட இந்த ஃபேக் மேரேஜ் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று வரும். ஸோ அந்த விதத்துலலாம் நம்ம அந்த படம் வந்து அங்கதான் பொலிட்டிக்கலி கரெக்ஷன் பண்ற அந்த இடமா இருக்கு. அதே போல இன்னொரு கிளைமேக்ஸ்ல ஒரு டைலாக் ஒன்று வச்சிருப்பாங்க, உன்னோட பொண்ணு ஆஹ் வேற ஒரு சமூகத்துல அவனுக்கு அவளுக்கு பிடிச்ச ஒரு பையனை கல்யாணம் பண்ணா ஆஹ் உனக்கு அசிங்கமா இருக்குன்னா நீ போய் சாகு, நீ ஏன் ஹானர் கில்லிங் பண்ற, நீ ஏன் உன்னுடைய மரியாதை காப்பாத்துறதுக்காக அந்த பொண்ணை கொலை பண்ற, உனக்கு அவமானமா இருந்தா நீ போய் சாகு அப்படின்ற டைலாக் எல்லாம் உள்ள வைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தான் பொலிட்டிக்கலி அதை கரெக்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இது வந்து நிறைய கிரிஞ்சா இருக்கும். நிறைய சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பிரதீப்போடைய நிறைய சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவங்கள சேர்த்து வைக்கணும், அந்த லவ்வர்ஸ் வந்து சேர்த்து வைக்கணும். அதுக்கு ஃபேக் மேரேஜ் பண்ணி அவங்கள சேர்த்து வைக்கிறாரு. ஆஹ் அதுக்கு வந்து அவர் செய்யக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து கிரிஞ்சா இருக்கும், நமக்கே கோவம் வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த படத்துல mamitha baiju அவங்க கேரக்டர் எப்படின்னா, ஆஹ் அவங்க ஒரு பையனை லவ் பண்றாங்க, அந்த பையனை கல்யாணம் பண்ணும் பிரதீப் ஹெல்ப் பண்றாரு. பிரதீப் வந்து மமிதாவை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ஆனா வந்து இந்த என்னோட லவ்வை விட முக்கியம் வந்து அவங்கள சேர்த்து வைக்கிறதான்னு சொல்லிட்டு பிரதீப் நிறைய ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய கிரிஞ்சா இருக்கும், அதை பாக்குறதுக்கு நமக்கே கோவம் வரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா மமிதா வந்து பிரதீப்பை பத்தி ஒரு துளியும் யோசிக்காம தனக்காக யோசிச்சு இவ்வளவு விஷயங்கள் பண்ணக்கூடிய பிரதீப்புக்காக ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம தன்னுடைய சுயநலமா இருக்கிற மாதிரி ஆஹ் ஒரு ஒரு கேரக்டரா மமிதாவை வந்து காமிச்சிருப்பாங்க. இதுல வந்து டிராவிட் தான் வந்து அவங்கள அனலைஸ் பண்ண வைப்பாரு. டிராவிட்னா அதாவது நம்ம ப இந்த பரிதாபங்கள் நடிச்சிருக்காருல்ல, அவர் வந்து அந்த இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் த்ரூ கேரக்டரா வராரு. சோசியல் மீடியால இருந்து ஒரு பெரிய பட வாய்ப்பு, அந்த கேரக்டர் வந்து த்ரூ படம் ஃபுல்லா வருது. அதனால அவருக்கு வந்து வாழ்த்துக்கள். அவர் வந்து என்னன்னா அந்த மமிதா புரிய வைக்கிறதுக்காக ஒரு இடத்துல சொல்லுவாரு, உனக்காக இவ்வளவு பண்ணானே, நீ அவனை பத்தி கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தியா அப்படின்னு கொஞ்சம் ஹார்ஷா பேசுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த இடத்துல தான் மமிதா அனலைஸ் பண்ணுவாங்க. ஆஹ் பிரதீப்பும் நமக்காக இவ்வளவு பண்ணியிருக்கா, நம்ம எதுவுமே பண்ணலையே, நம்ம இதெல்லாம் விட்டுட்டு நம்ம பாட்டு ஃபாரின் போய் நம்ம ஜாலியா நம்ம குடும்பத்தை பார்க்க போறோமே அப்படின்ற அனலைஸ் பண்ண வைப்பாரு. ஸோ அந்த அளவுக்குல அந்த அளவுல வந்து ஆஹ் டிராவிடோடைய கேரக்டர் வந்து த்ரூ அவுட் கேரக்டரா இந்த படத்துல இருக்கு. ஃபைனலா இந்த படம் அதான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இந்த படம் வந்து ஒரு ப்ரொக்ரெசிவ் மைண்ட் செட்ல இருந்து பார்க்கணும். நம்ம வந்து ஒரு ஜென்சி கிட்ட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை விட ஹியூமன் எமோஷன்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஃபேமிலி வேல்யூஸ் கல்ச்சுரல்ஸை விட கல்ச்சர்ஸை விட ஒரு தனிநபருடைய விருப்பங்கள் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு பார்வையில பாக்குறாங்க. ஆஹ் இந்த சைட்ல வந்து கல்ச்சர் தான் முக்கியம், ஆஹ் ஹியூமன் எமோஷன்ஸ் முக்கியம் இல்லை, தங்களுடைய தற்பெருமை அதுதான் முக்கியம் அப்படின்னு பாக்குற ஒரு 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 மைண்ட் செட்டு. ஸோ இது ரெண்டு செட்டையுமே வந்து இந்த படத்துல ஒரு ஜாலி என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் திரைக்கதையை வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த Dude படத்தோட திரைக்கதை இவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வேற ஒரு வீடியோல திரும்ப உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.